திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை சிறையில் அடைப்பதற்கான ஏற்பாடுகளை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செய்து முடித்துவிட்டாரா? ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநரை கேள்விகளையும் கேட்டு வருகிறார்கள். இப்பொழுது திடீரென்று ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று இரண்டு மூன்று பற்றியான உண்மை தகவல்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் கொடுத்துவிட்டார். இது அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பதினான்கு அமைச்சர்களை இரவோடு இரவாக கைது செய்யப்படலாம். இதனால் தமிழகத்தின் ஆட்சியே கலைக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. ஏனென்றால் இந்த ஒட்டுமொத்த விரோதத்திற்கும் என்ன காரணம்? ஆளுநர் இப்படி செய்ய மாட்டாரே, ஏன் இவ்வாறு கோபப்படக்கூடிய வகையில் செய்கிறார் என்ற ஒரு கேள்வியும் அரசியல் வட்டாரங்களில் எழுகின்றன. அதாவது தமிழக அரசு ஆளுநருக்கு எதிராக ரிட் மனு ஒன்றை உச்சநீதிமன்றத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தாக்கல் செய்யப்பட்டது. அதன் விசாரணை நேற்றும் இன்றும் விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழக அரசிடம் இருந்து சில கேள்விகள் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பதினெண்டு மசோதாக்களில் ஏன் இரண்டு மசோதாக்கள் மட்டும் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுள்ளது? மீதம் இருக்கக்கூடிய பத்து மசோதாக்கள் நிறுத்தி வைத்ததற்கு காரணம் என்ன? அதற்கான விளக்கத்தை அளிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? தமிழக சட்டத்திட்ட இருநூறின் படி ஆளுநர் செயல்படாமல் அவருக்கென்று தனி சட்டங்கள் இருக்கிறதா என்றும் தமிழக அரசு நீதிபதியிடம் பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைக்கப்பட்டு வந்தது. இதனால் நீதிபதிகள் குறுக்கிட்டு ஆளுநருக்கு எதிராக சில தகவல்களையும் வெளியிட்டிருந்தார்கள். தற்பொழுது ஆளுநர் தரப்பு வாதம் இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபொழுது அதற்கான பதில்களையும் கொடுத்துள்ளனர்.
தமிழக அரசு தான் செய்த தவறு என்றும் தற்பொழுது ஆளுநர் வழக்கறிஞர் நீதிபதியிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆளுநரும் சில தவறுகளை செய்திருப்பதால் உடனடியாக பத்து மசோதாக்கள் பற்றியான விவரங்களை வெளியிட வேண்டும். கடந்த மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் போட்டது மிகப்பெரிய தவறு என்றும் நீதிபதி மகாதேவன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இதற்கு மிக முக்கியமான காரணமே ஸ்டாலின் தான். தனியார் நிறுவனத்திற்கு சாதகமாக ஒப்பந்தங்கள் இருப்பதால் மக்கள் இதன் மூலம் நஷ்டமடைவார்கள், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்பதுதான் தற்பொழுது ஆளுநர் வைத்த முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இதை மாற்றியமைத்து மசோதாக்கள் அனுப்பப்பட்டால் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் என்றும் ஆளுநர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. சரி, இப்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஊழல் குற்றச்சாட்டுகளை உள்துறை அமைச்சரிடம் கூறியுள்ளார்.